தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு, அதாவது இதற்கு முன்பு பார்த்துருப்பீங்க, ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் ஒரே மேடையில் ஐயா இளையராஜா அவர்களுக்கு ஒரு சிறப்பு மரியாதை அப்படிங்கிறது செய்து கொடுத்தார்கள். அது மிகப்பெரிய ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்தது அந்த நிகழ்வு அப்படிங்கிறது. ஒரே மேடையில் ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் கலந்து கொண்டதால், அதற்கு பிறகு நீண்ட நாள் கழித்து அண்ணன் சீமான் அவர்கள் ஐயா இளையராஜா அவர்களை மீண்டுமே சந்தித்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தி மீண்டும் வந்து வைரலாக இருக்குது. ஸோ எதற்காக சந்தித்தார், என்ன ரீசன் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் விவரித்திருக்காரு. அதாவது வருகின்ற நாட்களில் லண்டன் மாநகரில் உள்ள அப்போலோ அரங்கில் வருகின்ற 8/3/2025 அன்று புதிய சிம்பொனி இசைக்கோர்வையை அரங்கேற்றம் செய்ய உள்ள இசை இறைவன் ஐயா இளையராஜா அவர்களுக்கு இன்று 5/3/2025, அதாவது இன்றைய தினம் சென்னை தியாகராய நகரில் உள்ள அவரது இல்லத்திற்கு நேரில் சென்று சந்தித்து என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ந்தேன். தமிழர் தம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தன் இசையால் நீக்கமற நிறைந்திருக்கும் இசை இறைவன் ஐயா இளையராஜா அவர்கள் கடினமான மேற்கத்திய இசை வடிவமான சிம்பொனியை வெறும் 34 நாட்களில் உருவாக்கி அரங்கேற்றுவதன் மூலம் தமிழ்நாட்டின் பெருமையை உலகெங்கும் பரவிடச் செய்யவிருப்பது ஒவ்வொரு தமிழருக்கும் பெருமிதம் அளிக்கும் இனிய திருநாளாகும். இவ்வரலாற்று பெருநிகழ்வு சிறப்புற நடந்தேற என்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் பகிர்ந்து கொண்டேன். உலக அரங்கில் தமிழ் பேரினத்திற்கு பெருமை சேர்க்கவிருக்கும் இசை இறைவனின் இசை திருவிழாவில் உலகத் தமிழர்கள் அனைவரும் பெருமளவில் பங்கேற்க வேண்டும் என உள்ளன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இன்றைய தினம் வந்து ஒரு ட்வீட் அப்படிங்கிறது பண்ணியிருக்காரு. ஸோ இந்த நிகழ்வு அப்படிங்கிறது வந்து மிக பிரம்மாண்டமாக நடக்க போகிறது லண்டனில். வாய்ப்புள்ள நமது உறவுகள் கலந்து கொள்ளுமாறு இந்த காணொலி வேலை கேட்டுக்கொள்கிறேன். இதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது மக்களே. நன்றி, வணக்கம்.